ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோல கொய்யா பழத்தை பத்தி கொஞ்சம் விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். கொய்யா பழத்தை பத்தி புதுசா தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன இருக்குங்க அப்படின்னு கேட்கலாம். கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. ஒரு கொய்யா பழத்தை சாப்பிட்டாலே போதும், 3 ஆப்பிள் சாப்பிட்ட மாதிரி அவ்வளவு சத்துக்கள் இருக்கிற கொய்யா பழத்தை பத்தி இந்த வீடியோல முழுமையா தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி எங்களோட சின்ன ரெக்வஸ்ட், வீடியோவை கடைசி வரைய பாருங்க. அண்ட் வீடியோவை லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. நம்மள ஒரு தடவையாவது கொய்யா பழத்துல உப்பு மிளகாத்தூள் போட்டு கண்டிப்பா சாப்பிட்டுருப்போம். கொய்யா பழத்துல குறைவான கலோரிஸ் மற்றும் கொழுப்பு இருக்குது. ஆனா இதுல அதிகமான விட்டமின்ஸ், மினரல்ஸ், பாலிஃபினால் இருக்குது. இதுல நார்ச்சத்து, விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமா இருக்குது. அதோட விட்டமின் ஏ, கரோட்டின், லைகோபின் இந்த மாதிரி எத்தனையோ பிளேவனாய்ட்ஸ் இருக்குது. பொட்டாசியம் அதிகமா கொய்யா பழத்துல இருக்குது. மெட்டபாலிசத்தை அதிகப்படுத்துற பெக்டின் அப்படின்னு ஒரு பொருள் இந்த கொய்யா பழத்துல அதிகமா இருக்குது. இந்த கொய்யா பழம் நம்ம வயிற்றுல சேர்ந்திருக்கிற கழிவுகளை வெளியில அனுப்பி குடலை சுத்தப்படுத்துது. கொய்யா பழத்துல கலோரிஸ் மற்றும் கொழுப்பு கம்மியா இருக்கிறதால உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஃப்ரூட் அப்படின்னு தான் சொல்லணும். இதுல இருக்கிற நார்ச்சத்தால மலச்சிக்கல் பிரச்சனையே வராது. பப்பாளி பழத்தை விட நார்ச்சத்து இதுலதான் அதிகமா இருக்குது. கொய்யா பழத்துல புரோட்டீன், நார்ச்சத்து, vitamin C, sodium, potassium, calcium, thiamine இந்த பொருட்கள் அதிகமா இருக்குது. இவ்வளவு உபயோகங்கள் இருந்தாலும் நம்ம ஆரோக்கியத்துக்கு கெட்டது விளைவிக்கிறதும் கொஞ்சம் இருக்குது. இந்த 3 வியாதி இருக்கிறவங்களை தவிர வேற யாருனாலும் கொய்யா பழத்தை தாராளமா எடுத்துக்கலாம். ஆனா இந்த 3 வியாதி இருக்கிறவங்க மட்டும் கொய்யா பழத்தை எடுத்துக்கிறது ஆபத்து அப்படின்னு ஆரோக்கிய நிபுணர்கள் எச்சரிக்கிறாங்க. யாரெல்லாம் கேஸ் பிரச்சனையால கஷ்டப்படுறாங்களோ அவங்க கொய்யா பழத்தை எடுத்துக்காம இருக்கிறது நல்லது. கொய்யா பழத்துல விட்டமின் சி, பிரக்ரோஸ் அதிகமா இருக்குது. இத அதிகமா எடுத்துக்கிறதால இந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வயிறு உப்புசம் ஏற்படுது. அதே மாதிரி வயிறு உப்புசம் பிரச்சனை இருக்கிறவங்களும் கொய்யா பழத்தை எடுத்துக்காம இருக்கிறது நல்லது. இதனால இந்த பிரச்சனை இன்னும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தூங்க போறதுக்கு முன்னாடி கொய்யா பழம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வயிறு உப்புசம் ஏற்படுது. இதுல நார்ச்சத்து அதிகமா இருக்குது. மலச்சிக்கல் பிரச்சனையே வராது. ஜீரண பிரச்சனைய தூரமா அனுப்புறதுக்கு இது ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணுது. மெயினா சொல்லணும்னா சுகர் வியாதிக்காரங்களுக்கு, அதாவது டயபெட்டிக்ஸ் இருக்கிறவங்களுக்கு கொய்யா பழம் ரொம்ப நல்லா உபயோகப்படுது. சுகர் வியாதிக்காரங்க கொய்யா பழத்தை மிதமா, கொய்யா பழமும் ஒண்ணு. இதுல வாழைப்பழத்தை விட பொட்டாசியம் அதிகமா இருக்குது. அது மட்டும் இல்லாம விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் அதிகமா இருக்குது. அதோட மெக்னீசியம், காப்பர், மேங்கனீஸ் எல்லாமே இருக்குது.
100 கிராம் கொய்யா பழத்திலேயே நம்ம சொன்ன இப்ப எல்லா சத்துக்களுமே இருக்குது. இன்னைக்கு இந்த வீடியோல 3 வியாதிக்காரங்க யாரெல்லாம் கொய்யா பழத்தை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். கொய்யா பழத்துல இருக்கிற விட்டமின் சி நம்மளோட இம்யூனிட்டி பவரை அதிகப்படுத்துது. அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்டா உபயோகப்படுது. உடல்ல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலை கரைக்குது. இந்த கொய்யா பழத்துல கமலா பழத்தை விட 5 மடங்கு விட்டமின் சி கிடைக்குது. நமக்கு கீரைகள்ல கிடைக்கிற நார்ச்சத்தை விட 2 மடங்கு அதிகமா இந்த கொய்யா பழத்துல கிடைக்குது. சருமத்தை ஆரோக்கியமா பிரகாசமா வச்சிருக்கிறதுக்கு முக்கியமா தேவைப்படுற கொலஜன்